குரு பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். guru peyarchi 2025 dhanusu rasi, dhanusu rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு வந்து பாருங்க, குரு உங்கள் ராசி அதிபதி அவர் தான், உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதியும் அவர் தான், குருவாக தான் வருவார். சரிங்களா? இப்போ 6ஆம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கார். இப்போ 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். வர்ற மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36 வந்து பார்த்தீங்கன்னா guru peyarchi நடக்கும். அதாவது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். 7ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு அருமையான ஒரு அமைப்புங்க. ஏன்னா ஏற்கனவே தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க வந்து பாருங்க, கடன் தொல்லையில் இருக்கீங்க, மன உளைச்சல் இருக்கீங்க, ஒரு போராட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. மெயினாக பண பிரச்சனை தான் உங்களுக்கு. ஹெல்த்தில் பிரச்சனை ஒரு சில பேர்த்துக்கு, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, வேலை இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலையிலிருந்து ஒரு நிம்மதி கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது, இந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு போயிட்டு இருக்கு. இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் தான். இந்த பிரச்சனையெல்லாம் உண்மையில உங்கள் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. என்ன காரணம்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லலாம், ஒரு யோகம்னு சொல்லலாம். குருக்கு வந்து ஒரு உகந்த இடம் என்ன, தகுந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2, 5, 7, 9, 11, இந்த 5 இடம் தான். இந்த 12 இடத்துல இந்த 5 இடத்துக்கு தான் குரு வந்து ஒரு சிறப்பான ஒரு இடம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த இடத்துல இருந்தால் தான் குரு இருக்கிற இடத்துக்கு பலனை கொடுப்பாரு, பார்க்குற இடத்துக்கும் பலன் பல மடங்கா கொடுப்பாரு கண்டிப்பாக. இப்போ உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு உங்கள் ராசி அதிபதியே வர்றாரு. இப்போ 7ஆம் இடத்துக்கு குரு வந்து என்ன பண்ணுவார், திருமணம் ஆகாமல் இருக்கவங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவீங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து பாருங்க, திருமணம் ஆகாமல் இருக்கவங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ள திருமணம் நடந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு அந்த வாய்ப்பு உருவாக்கி தரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு மன உளைச்சல் இருந்தீங்கல்ல, அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். கூட்டு தொழில் சக்ஸஸ் ஆகும். கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட்டு தொழில் சக்ஸஸ் ஆகும், சிறப்பாக போகும், நல்ல வருமானம் வரும், இன்கம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கூட்டு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு ஈடுபாட்டில் இருக்கவங்க, முயற்சியில் இருக்கவங்களுக்கும் இந்த கூட்டு தொழில் இந்த டைம் வந்து கண்டிப்பாக வெற்றி தாங்க உங்களுக்கு. நல்ல நண்பர்கள், 7ஆம் இடங்கிறது நண்பர்கள் குறிக்கிற இடம். உங்களுக்கு ஆப்போசிட் இருக்கவங்க, உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க தான் 7ஆம் இடம். அப்போது உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இந்த டைமில் அறிமுகமாவாங்க, தேடி வருவாங்க. இல்லை ரொம்ப நாள் நீண்ட நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழக்க வழக்கம் இருந்திருக்கும் நண்பர்கள் கூட, அவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட வந்து சேரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வரும். பிரிஞ்சிருந்த நட்பு உங்களுக்கு ஒன்று சேரும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த டைமில் அந்த குரு பெயர்ச்சி மூலமாக நிச்சயமாக அமையும். சரிங்களா? ஒரு அருமையான குரு பெயர்ச்சிங்க. 7ஆம் இடத்துக்கு வர குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான குரு பெயர்ச்சி. ஏன்னா உங்கள் ராசியெல்லாம் பார்த்துருவார், மைண்ட் கன்ஃபியூஷன் அந்த குழப்பம் இதெல்லாம் இருக்கவே இருக்காது. இப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் வர லாபஸ்தானத்துக்கு குரு 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. முதல் திருமணமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுது, நல்ல வரன் தேடி வரும். இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஏன்னா 11ஆம் இடங்கிறது இரண்டாம் திருமணம். ஃபர்ஸ்ட் மேரேஜ் தோற்று போனவங்க, ஃபெயிலியர் ஆனவங்க, டைவர்ஸ் வாங்கினவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மறுமணம் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஒரு நேரம் தான். சரிங்களா? 11ங்கிறது லாபஸ்தானம். செகண்ட் மேரேஜ் 11ஆம் இடம் தான், ஃபர்ஸ்ட் மேரேஜ் வந்து 7ஆம் இடம். அப்போ இது ரெண்டுமே உங்களுக்கு சக்ஸஸ் தான் உங்களுக்கு.
உங்கள் வீட்டில் யாராவது பார்த்தீங்கன்னா அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வீட்டில் நல்ல காரியம் நடக்கும். ஏன்னா 11ஆம் இடங்கிறது மூத்த சகோதரன் சகோதரி. இப்போ அவங்களுக்கும் சில விஷயங்கள் அல்ல அவங்கனால உங்களுக்கு உதவி கிடைக்கிறது. மூத்த சகோதரனோ சகோதரியோ அண்ணனோ அக்காவோ இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் தொழிலில் லாபம் கிடைக்கும். லாபஸ்தானத்தை குரு பார்த்துட்டாலே பணம் கொட்டும், பணம் வரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ 11ஆம் இடத்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பணப்புழக்கம் அதிகரிக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு. நிச்சயமாக பணம் வரும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? உங்கள் ஆசை கனவு நிறைவேறிடுங்க. ஏன்னா 11ஆம் இடங்கிறது ஆசை குறிக்கிற இடம், திருப்தி குறிக்கிற இடமே. இந்த ஒரு மனுஷன் திருப்தி ஆகணும்னா அந்த 11ஆம் இடத்தை பார்த்தா தான் தெரியும். ஆசை நிறைவேறுது, அபிலாசை நிறைவேறுதல், இது 11ஆம் இடம் தான். அப்போ அந்த இடத்த குரு பார்க்கறனால, ஒரு ஒளிகிரகம் பார்க்கறனால நிச்சயமா உங்கள் ஆசை கனவு கண்டிப்பாக நிறைவேற போகுது. சரிங்களா? ராசி குரு பார்க்குறார், மனக்குழப்பம் இருக்காது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஒரு தைரியத்தோடு செயல்பட போறீங்க. மனசுல ஒரு தைரியம் கிடைக்க போகுது, ஒரு தெம்பு கிடைக்க போகுது. அந்த மனக்குழப்பம் உங்களுக்கு இருக்காது. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்க போது, உடம்புல இருந்த அந்த வியாதி இருக்கிற இடம் தெரியாமல் போகும். இதெல்லாமே ராசி பார்க்குற குரு நிச்சயமாக ஏற்படுத்தும். மனசுல ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு தைரியம் பிறக்கும் உங்களுக்கு. சரிங்களா? தைரியம் கிடைக்கும் போது கவலைப்படாதீங்க. ஒரு அருமையான குரு பயிற்சியை தான் உங்களுக்கு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் உங்கள் குரு 9ஆம் வரையும் முயற்சி ஸ்தானத்தையும் பார்த்துடுறாரு. அது ஒரு பக்கபலமாக உங்களுக்கு அமைஞ்சிரும். 3ஆம் இடத்தை பார்க்கறனால என்ன, உங்களுக்கு என்ன முயற்சி பண்ணாலும், ஒரு திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா சக்ஸஸ் ஆகும். ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா வேலை கிடச்சிரும். தொழில் ஆரம்பிக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களா தொழில் சக்ஸஸ் ஆகும். இல்லை ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும், லாங் ட்ராவல், ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா அதுவும் சக்ஸஸ் ஆகும் உங்களுக்கு. ஏன்னா 3ஆம் இடங்கிறது முயற்சி, தன்னம்பிக்கை, வெற்றி குறிக்கிற இடம் இந்த 3ஆம் இடம் தான். புகழ் குறிக்கிற இடம் இந்த 3ஆம் இடம் தான். ஒருத்தர் ஃபேமஸ் ஆகணும்னா 3ஆம் இடம் நல்லா இருக்கணும். உங்கள் திறமை வெளிவரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அது இந்த ஐடி ஃபீல்டெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரியெல்லாம் வரும். தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, இந்த மீடியா ப்ரெஸ்ஸில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? பயன்படுத்திக்கிங்க. இது யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய குரு பயிற்சி தான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு அமைய போகுது. சரிங்களா? தனுசு ராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லிடலாங்க. ஏன்னா ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கீங்க. குரு பயிற்சி உங்களுக்கு வரனால இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு உங்களுக்கு சொல்லிடலாம். சரிங்களா? நிறைய மாற்றத்தை கொடுக்கும் உங்களுக்கு. பண வரவு கொடுக்கும். பணம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு பணம் வரும். அதான் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறனால பணப்புழக்கம் அதிகரிக்கும், கண்டிப்பாக அதிகரிக்கும். சரிங்களா? முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறனால நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வீடு வாங்கணுன்ற முயற்சி பண்ணுறீங்க, வாகனம் வாங்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க, எல்லாமே உங்களுக்கு அமையும். இல்லை வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, அமைஞ்சிரும். இடமாற்றத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க இடமாற்றமும் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். இடமாற்றம் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? ஒரு வீடை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, மாற்ற முடியும். ஒரு வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்க, நல்ல வேலைக்கு போய் ஜாயின் பண்ண போகிறீங்க, நல்ல சம்பளத்துக்கு போய் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். இது எல்லாமே இந்த guru peyarchi மூலமாக நிச்சயமாக அமையும். மொத்தத்தில் சொன்னால் இந்த guru peyarchi எல்லா dhanusu rasi நேயர்களுக்கும் யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த guru peyarchi தான். உங்கள் ராசி பார்க்கறதுனால ஒரு ஸ்டெடியாக உங்களால் முடிவெடுக்க முடியும். இனி எந்த குழப்பமே உங்களுக்கு இருக்காது. ஒரு நல்ல ஒரு guru peyarchi. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியா கெட்ட தசாபுத்தி எப்படி போயிட்டு இருக்கு, நல்ல தசாபுத்தியா கெட்ட தசாபுத்தியா எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக நம்ம பார்க்கும்போது இந்த guru peyarchi நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றம். நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்தது பொதுவான பலன், அதாவது ராசி பலன் தான் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ராசிக்கு வந்து தான் நம்ம குருவை வச்சு நம்ம பார்த்தோம். நம்ம லக்னம்ங்கிறது வேற. சரிங்களா? லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். ராசி பலன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20% தான் பேசும். சரிங்களா? ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தசாபுத்தி, நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் 80லேருந்து 85%, அதுதான் உங்களுக்கு அதிகப்படியாக பேசும். இந்த guru peyarchi பற்றி நம்ம நடக்கக்கூடிய வர இருக்கின்ற guru peyarchi பற்றி நம்ம பார்த்தோம். இது வந்து 100% கிடையாது. சரிங்களா? 100% கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யாது. அவங்கவுங்க பிறப்பு ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, அதை வச்சு தான் பலன்கள் மாறுபடும். சரிங்களா? நல்ல தசாபுத்தி நடந்தால் லைஃப் அப்படியே நல்லாயிருக்கும். கெட்ட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் ப்ராப்ளம் அதிகமாக இருக்கும். இப்போ குரு பயிற்சியும் நல்லா ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் குரு பயிற்சியும் நல்லா இருக்கும், ஜாதகமும் நல்லா இருக்கும். அப்போ அவங்களுக்கு 100% நல்லா இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. அவங்க தான் முழுமையான ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடைஞ்சே தீருவாங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தியில் நடந்துச்சுன்னா அந்த டைமில் தான் அங்கே நரக வேதனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். கடன் வரும், போட்டி பொறாமை வரும், வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்து சந்திக்கிறது, இந்த அறுவை சிகிச்சை செய்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 6, 8 தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு தான் வரும். இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த guru peyarchi பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. இப்போ 15லேருந்து 20% தான் வேலை செய்யும். அப்போ உங்கள் ஜாதகமும் நல்லா இருந்து நடக்கக்கூடிய guru peyarchi நல்லா இருந்துச்சுன்னா நிச்சயமாக கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அதில் மாற்றமே கிடையாது. இப்போ பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா குருங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா ஒருத்தர் பணக்காரன் ஆகணும்னா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும். பெரிய பெரிய பாருங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க ஜாதகம்லாம் பாருங்க, அவங்க ஜாதகத்தில் குரு சுக்கிரன் நல்லா இருக்கும். குரு சுக்கிரன் நல்லா இருந்தால் தான், ஏன்னா குரு வந்து பணத்தை கொடுக்குற கிரகம், தங்கத்தை கொடுக்குற கிரகமே குரு தான், பொருளாதாரத்துக்கு உண்டான கிரகமே குரு தான், கோடிகளுக்கெல்லாம் அதிபதி குரு தான், லட்சங்களுக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ இந்த கிரகங்கள் நல்லா இருந்தால் தான் முழுமையான யோகத்தை அனுபவிக்க முடியும். குரு கெடக்கூடாது, அஸ்தமனமாகக்கூடாது, நீச்சமாகக்கூடாது, கெட்டு போக சனி ராகு கூட எல்லாம் போய் சேர்ந்து குரு கெடக்கூடாது, கெட்டே போகக்கூடாது. பிறப்பு ஜாதகத்தில் குரு வந்து நல்ல அமைப்புல இருக்கணும். அப்பதான் ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான லைஃப், ஒரு பணக்கார வாழ்க்கையை நிச்சயமாக குரு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ குருங்கிறது ரொம்ப முக்கியமான பிளானட். சரிங்களா? குரு வந்து ஒரு சுபகிரகம், இயற்கை சுபகிரகம், பூமியை விட பெரிய கிரகம், நம்பர் 1 சுபகிரகம், மாபெரும் சுபகிரகம் சொல்லலாம். குரு ஒரு இடத்த பார்த்துட்டாலே அந்த இடத்த அப்படியே தோஷத்துல நிவர்த்தி பண்ணிடும். இப்போ நம்ம குரு 5, 7, 9ஆம் பார்வையா குரு நம்ம பார்க்குதுன்னு பார்த்தோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இப்போ ஒரு சில பேர் குரு தசையே நடக்கலாம்.
குரு திசை நடக்கலாம், குரு புத்தி நடக்கலாம். 5, 7, 9ஆம் பார்வை எந்த இடத்த பார்க்குதோ அதுக்குண்டான பலனை, நல்ல பலனை குரு வாங்கி கொடுத்துருவார். ஆனால் குரு வந்து 6, 8ஆம் அதிபதி தசாபுத்தியை அவங்களுக்கு நடக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. துலாம் லக்னக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசை நல்லா இருக்காது. ரிஷப லக்னக்காரங்களுக்கும் குரு திசை நல்லா இருக்காது. இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் பாருங்க, குரு எங்கே இருக்காருன்னு பாருங்க, மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காருன்னு பாருங்க, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இனிமேல் என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, இதெல்லாமே பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.